அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நான்கு முப்பது மணிக்கு சரியாக இந்த வானிலை அமைப்பானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் எப்போதாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். இப்போ கடந்த சில நாட்களாக மழைக்காலங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையால் தான் நம்ம வந்து அறிக்கையானது அவ்வப்போது கிடைக்கக்கூடிய ஒரு நேரங்களில் நம்ம அறிக்கையாக பதிவு செய்யப்படுகிறது. அது வந்து குறிப்பாக கரெக்டாக நம்ம இது வரைக்கும் கொடுத்துட்ருக்க இன்ஃபர்மேஷன்ஸும் கரெக்டாக கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம போன நிகழ்வானது எப்படி வரும், எந்த இடத்துல கொடுக்க போகிறது அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவெல்லாம் நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதன்படியே பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் மற்றும் இந்த தென் மாவட்டங்களுக்கு ஒரு பலத்த மழையாகவும் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் இருந்த ஒரு மழை சூழ்நிலை தற்போது மாறுபட்டிருக்கிறது அப்படின்றது விளக்கியும் இருக்கிறேன். அது எதனால் அப்படின்றதுக்கான ரீசனும் நான் அந்த வீடியோவில் கொடுத்துருந்தேன். அதுபோலவே அதுபோல் அந்த வட மாவட்டங்களில் மட்டுமே தான் போன நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா நிகழ்வின் ஏற்றம் சற்றே தெற்கு நோக்கி அமைந்ததால் மழைப்பொழிவானது தென் மாவட்டங்களில் பயிர்களை மூழ்கும் வகையில் அப்படி அமைக்க அமைய பெற்றும் என்ன நம்ம எதிர்பார்க்கப்பட்டிருந்த ஒரு சூழ்நிலை. அதனால தான் நம்ம வந்து பயிர்கள் வந்து அறுவடை செய்பவர்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. தென்மேற்கை ஒட்டியுள்ள மலை மாவட்டங்கள் மற்றும் தென் தென்பகுதி மாவட்டங்கள், குறிப்பாக கன்னியாகுமரி முதல் நம்ம வந்து சென்னை எதிர்பார்த்தது, ஆனால் சென்னை வரைக்கும் எட்டி பிடிக்கலை. அதுக்கு வந்து புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள மாவட்டங்கள் நம்ம அறிவித்திருந்தோம். அதைப்படி பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி வரைக்குமே ஒரு சில இடங்களில் ஒரு நாள் அந்த காலை பொழுதுல அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்த நிலையில், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டால் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசானது மிதமானது அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு, மேற்கு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி அமையப்பெற்று, டெல்டா மாவட்டங்களிலும் பார்த்திங்கன்னா பயிர்களை மூழ்கடிக்கும் வகையில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அமையப்பெற்றது. அதாவது இந்த குறிப்பாக மார்ச் ஒன்று இரண்டு தேதிகளில் அப்படின்ற மாதிரி இருபத்தி எட்டு மாத இறுதி நாட்கள் இருபத்தி ஏழு தேதியிலே ஆரம்பித்து விட்டது தென் மாவட்டங்களில் தென் கடலோரங்களில் அப்படின்ற மாதிரி இருந்த சூழ்நிலை மழைப்பொழிவு. அந்த டைமில் என்னால் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட இடத்துல எந்தெந்த இடத்துல எவ்வளோ மழைப்பொழிவுக்கு பெய்து பெய்துள்ளது அப்படின்ற மாதிரி என்னால் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருந்தேன். ஆனால் அப்போவே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தென் மாவட்டங்களில் பதினைந்து சென்டிமீட்டர் அளவிற்கு மேலாகவே அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்களில் பதிவாகிருக்கிறது நம்மளால் பார்க்க முடிந்தது. நிறைய இடங்களில் தென் மாவட்டங்கள்லையும் டெல்டா கடலோரங்கள், டெல்டா உள் மாவட்டங்களை ஒட்டி அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது என்று தெரிகிறது. அடுத்து இப்போ ஏன் இந்த அறிக்கை அப்படின்றத பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ஒரு எச்சரிக்கை அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஏன்னா நம்ம சொல்லியிருக்கோம் எந்த டைமில் எப்போ கொடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம சேனலில் வரும். ஆனால் அடிக்கடி ஒரு இது இது அப்படி இது அப்படின்ற மாதிரி ஒரு அன்வான்டான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்க மாட்டேன்னு ஏற்கனவே நம்ம சொன்ன ஒரு காரணத்தால் இப்போது தற்பொழுது இந்த சூழ்நிலையில் வானிலை அமைப்பானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே மழை கொடுத்து போன அந்த ஒரு நிகழ்வு வந்து மாலத்தீவை தாண்டி கடந்து சென்று அது அவ்வப்போது களைய பெற்று அந்த சூழ்நிலை இருக்கும் பொழுது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக ஒரு சுழற்சியானது நிலவி வந்தது. மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து வந்திருந்தால் கண்டிப்பாக மழைப்பொழிவானது ஏற்றம் பெற்றிருக்கும் உடனுக்குடனாகவே. ஆனால் அந்த நிகழ்வானது என்ன ஆச்சு அப்படின்னா நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவிர நிகழ்வாகவே அந்த நிகழ்வின் காற்றானது ஈர்க்கப்பெற்ற காரணத்தால் இது கிழக்கு நோக்கி அப்படின்ற மாதிரி சென்று கொண்டு இருக்கிற சூழ்நிலை. இந்த நிகழ்வு தற்பொழுது எங்கே இருக்குது அப்படின்னா குறிப்பாக சொல்லணும்னா இன் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில், இது ஒரு ஒரு திசையாக சொல்கிறேன், நல் நன்றாகவே நல்ல தொலைவில் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட சுமத்ரா தீவு அருகே அப்படின்ற மாதிரி இந்த நிகழ்வானது சென்று மீண்டும் அந்த காற்று சுழற்சி வளிமண்டல சுழற்சி இணைய பெற்று அந்த இப்போ அது போயிட்டு இருக்க காரணம் என்ன அப்படின்னா, தெற்கு அரைக்கோளத்தில் ஒரு நிகழ்வு இருக்குது. அந்த நிகழ்வு தீவிரத்தின் காரணமாக, அது ஈர்ப்பின் காரணமாக அது நிகழ்வு வந்து காற்றின் போக்கானது மாற்றி அமைக்கப்பெற்று அதன் ஈர்ப்பு அங்கே போட்டுற காரணத்தால் தான் அந்த காற்றின் திசையில் மாறுபாடும் மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வந்த இந்த உயரழுத்தத்தின் தாக்கமே பார்த்தீங்கன்னா குளிர் அதிகாலை வேளையில் பனிப்பொழிவு ஒரு சில இடங்கள் அப்படின்ற மாதிரி மூடுபனியும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும் நல்ல கடும் வெயிலாகவும் பகல் நேரத்தில் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இது இன்னும் வந்து வரக்கூடிய ஒரு மூன்று தினங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் படிப்படியாக பத்தாம் தேதிக்கு பிறகாகவே, அதாவது பத்தாம் தேதி மதியத்திற்கு பிறகாகவோ அல்லது மாலை பின் இரவு அப்படின்ற மாதிரி அந்த சூழ்நிலையே பார்த்திங்கன்னா வானிலை வந்து மாற்றங்கள் அடையக்கூடும். இந்த நிகழ்வானது அந்த தெற்கு அரைக்கோள நிகழ்வின் ஈர்ப்பிலிருந்து விடுபட்டு மீண்டும் வந்து மேற்கு வடமேற்கு திசையில் அமையப்பெற்று இலங்கைக்கு தெற்கு புறமாக அமையப்பெற்று இந்த கிழக்கு காற்றின் ஈர்ப்பின் காரணமாக மழைப்பொழிவானது பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் மீண்டும் தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மழைப்பொழிவு இதில் எங்கே அதிகமாக இருக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் நமக்கு வந்து உறுதின்னு வச்சுக்கலாம் கிட்டத்தட்ட. அடுத்தது பார்த்தீங்க டெல்டா கடலோரங்கள் அவ்வப்போது அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு. இது இது ஏற்கனவே போன சிஸ்டத்தில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லேயும் ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு. இதில் வந்து எந்தெந்த இடத்துல எவ்வளவு மழைப்பொழிவு அப்படின்றது நம்ம ஏன் இதை நம்ம சொல்ல மாட்டோம். இது வந்து கிழக்கு காற்றின் ஈர்ப்பு எங்கே கிடைக்கப்பெறுகிறதோ அதே அதே போல் அந்த மழைப்பொழிவிற்கான சாதக சூழ்நிலை எந்த இடத்துல ஏற்படுதோ அங்கெல்லாம் மழைப்பொழிவு கொடுக்கும். இது வந்து கரெக்டாக இந்த இடத்துல பொழியும் அப்படின்ற மாதிரி அது யூகிக்க முடியாது, சொல்லவும் முடியாது. அது நாட்கள் நெருங்க நெருங்க எந்த மாதிரியான மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி நம்ம அறிவிக்கலாம். ஆனால் மழைப்பொழிவான ஒரு சூழ்நிலை, அதாவது ஒரு கா வானிலை சூழல் மாறும் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ அறவே இல்லாத ஒரு மழைப்பொழிவு வானிலை வந்து இப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. அதே போல் இப்போ மழைப்பொழிவானது ஆரம்பிக்க போகிறது. பனிரெண்டு பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடும். அது எந்த அளவுக்கு எங்கெங்கே அப்படின்றது அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக நான் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் உங்களுக்கு அப்டேட்ஸ் கண்டிப்பாக கொடுப்பேன். இது வந்து ஓ எப்பொழுதுமே வந்து என்னுடைய பணி வந்து தொடர உங்களுடைய சப்போர்ட்டும் இருக்கணும் அப்படின்ற மட்டும் நல் நல்லுள்ளத்தோடு நான் வேண்டி வணங்குகிறேன். எல்லா விவசாய பெருமக்களும் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையோடு விழிப்புணர்வோடும் உங்களுடைய பணிகளை மேற்கொள்ள அன்போடும் கேட்டுக்கொள்கிறேன். வானிலை வந்து எப்பொழுதும் ஒரு மாறுதலுக்குட்பட்ட ஒரு விஷயம். இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக அப்பப்போ உடனே அப்டேட்ஸ் எப் நாம் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போல்லாம் இதை சொல்லி ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன். ஏன்னா இது மழை காலங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை. அதேமாதிரி எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா சில பணிகள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் தான் வானிலையானது எப்பொழுதுமே மாறுதலுக்குட்பட்ட ஒரு விஷயம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.